الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى الله إنه يعلم فذكر إن نفعت.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஒருவர் மரணித்த பிறகு அவருடைய வாரிசுகள், அவருடைய குடும்பத்தினர்கள் அவர் விட்டு சென்ற கடன்கள் விஷயத்திலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நேற்றைய தினம் இறுதியாக பார்த்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் ஒரு இறந்தவருடைய உடல் கொண்டு வரப்படுமேயானால் ஒரு கேள்வியை கேட்பார்கள். ஹல் தரக்க லி தைனிஹி ஃபதுலன், இவரை கடனை நிறைவேற்றுவதற்கு ஏற்ற சொத்துக்கள் எதையும் விட்டு சென்றிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்பார்கள். அவர் அதை விட்டு சென்றிருக்கிறார் என்று சொல்வார்களே ஆனால் சல்லா தொழுகை நடத்துவார்கள். ஒயில்லா காலலில் முஸ்லிமீன சல்லு அலா சாஹிபிக்கும், முஸ்லிம் சமுதாயத்தை பார்த்து மக்களை பார்த்து சொல்லிவிடுவார்கள், உங்கள் தோழர்களுக்கு நீங்களே தொழுவித்துக் கொள்ளுங்கள், நான் தொழுவிக்க மாட்டேன். கடனை விட்டுட்டு கடனை தீர்க்கிறதுக்கு சொத்து விட்டுட்டு போனா தான் நான் தொழுவிப்பேன், அந்த சொத்துல இருந்து கடனை நிறைவேற்றிடலாம். அப்படி இல்லாம வெறும் கடனை மட்டும் வச்சுட்டு மௌத்தா இருந்தார்னு சொன்னா அவருக்கு நான் தொழுவிக்க மாட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்துல ரொம்ப கடுமையாக சொல்லிவிடுவார்கள். ஆனா பிறகு அதை மாத்திக்கிட்டாங்க. எப்ப மாத்தினாங்கன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஆட்சியில நிறைய செல்வங்கள் குவிந்து தாறுமாறா பைத்துல் மால்ல வந்து நிதி ஆதாரம் பெருகிய பிறகு அப்ப என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, யாராவது மௌத் ஜனாசா கொண்டு வந்தா இவர் யார் இவர் யார் யாருக்கெல்லாம் கடன் வாங்கியிருக்கிற எல்லாரும் ஏன்ட்ட வந்து வாங்கிக்கான்றுவாங்க, அரசாங்கத்துல வாங்கிக்கிறங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப கஜானாவுல கம்மியா இருக்கிற காலத்துல யாராவது பொறுப்பேற்க வேண்டும். கஜானா நிறைஞ்சு வழிஞ்ச காலத்துல அவங்களே இந்த கடனை தீர்த்துருவாங்க. சமுதாயம் பட்ட கடனை வந்து ஒரு அரசாங்கம் தான் தீர்க்க வேண்டும். இந்த ஒரு முன்மாதிரியை உலகத்துல யாருமே கொடுக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் இந்த மக்கள் பட்ட கடனை அரசாங்கம் தீர்க்க வேண்டும் என்ற ஒரு புரட்சிகரமான ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் உலகத்துல அப்படி எந்த நாட்டிலையும் இது அமுல்படுத்துற மாதிரி தெரியல.
ஆனால் நம்ம பேர்ல கடனை வாங்கி கடன் வச்சிருக்கிறாங்க. அரசாங்கத்துல வாங்கி இருக்கிற கடனை ஒவ்வொருவனும் அறுநூறு ரூபாய், எழுநூறு ரூபாய், எட்டாயிரம் ரூபாய், ஒன்பதாயிரம் ரூபாய் நம்ம கடன் கொடுக்கணும். ஒவ்வொரு வகையில வாங்கியிருக்கான். உலக வங்கி கடன் நம்ம அடைக்கிறதா இருந்தா ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா அடைக்க முடியும். நம்ம நம்ம தலையில என்ன பண்ணிருக்காங்க அரசாங்கத்துல, நம்மள சொல்லி வெளிநாடுகள்ல கடனை வாங்குறான். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, வறுமைக்கு யாராவது கடன் வாங்கி இருந்தா அது ஏன் பொறுப்பு அந்த மாதிரி சொல்றாங்க. எப்படின்னா, ஃபலம்மா ஃபதஹல்லாஹு அலைஹில் ஃபுதூஹ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிறைய வெற்றிகளை அல்லாஹ் கொடுத்த பிறகு, அன அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், மூமின்களை பொறுத்தவரை அவர்கள் காரியத்தில் அவர்களை விட நான் பொறுப்பாளி. உன் கடனுக்கு வேண்டாம் நீ அக்கறை இல்லாம இருக்கலாம், நான் ரொம்ப அக்கறை செலுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபமன் துஃபிய மினல் முஃமினீன, மூமின்களில் யாராவது மரணிக்கும் பொழுது தரக்க தைனன், கடனை விட்டு இறப்பார்களே ஆனால் அலைய கலாவுஹு, அதை நிறைவேற்றுற வந்து என்னை சேர்ந்தது. ஒமன் தரக்க மாலன், சொத்து விட்டுட்டு போனாரே ஆனால் போய் வரசத்துக்கு அது வாரிசு எடுத்துட்டு போங்க. அவர் சொத்தை விட்டுட்டு போனா வாரிசு பங்கு வச்சுட்டு போங்க, கடனை விட்டுட்டு போனா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு பிற்காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரசாங்கம் நமக்கு இருந்தா நம்ம பாட்டுக்கு கடனை வாங்கி சாதாரணமா இருந்துட்டு போகலாம். ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை, நம்ம பட்ட கடனை நம்ம தான் தீர்க்கணும். நம்ம பிள்ளைகள் கூட தீர்க்கிற மாதிரி எல்லாம் தெரியல இந்த காலத்துல. நாணயம் எல்லாம் குறைஞ்சிருக்கிற காலமா இருக்கிறதுனால நம்ம பிள்ளைங்க வாங்கின கடனை அவனே கொடுக்க மாட்டேங்கிறான், நம்ம கடனை எப்படி கொடுப்பான்? அவன் அவன் வாங்கின கடனை அவன் கொடுக்காத ஒரு காலத்துல அப்ப வாங்கின நாணயம் எல்லாம் குறைஞ்சிருக்கிற காலமா இருக்கிறதுனால நம்ம பிள்ளைங்க வாங்கின கடனை அவனே கொடுக்க மாட்டேங்கிறான், நம்ம கடன் எப்படி கொடுப்பான்? அவன் அவன் வாங்கின கடனை அவன் கொடுக்காத ஒரு காலத்துல அப்ப வாங்கின கடன் பாட்டை வாங்கின கடனை கொடுப்பானா? அப்ப நம்ம யோசிக்க வேண்டும், நம்ம கடனாளியாக மரணித்து விடக்கூடாது என்பது அக்கறை செலுத்தணும். பிள்ளைகளும் என்ன செய்யணும், பெற்றோர்களுக்காக வேண்டி, வாரிசுகளும் தங்களுடைய அந்த இறந்து போன உறுப்பினருக்காக வேண்டி அந்த கடன் விஷயத்துல கூடுதலாக கவனம் செலுத்தணும். இல்லைன்னா அவருடைய மர்ம பூரா வீணா போயிடும். அவர் மறுமையில என்னதான் அமல் செஞ்சு இருந்தாலும் எல்லாத்தையும் வேற ஒருத்தனுக்கு எல்லாம் பிடுங்கி கொடுத்து கடைசியில இவன் நரகத்துக்கு போயிடுவான். அப்ப கடன் விஷயத்துல வாரிசுகளுடைய கடமை, ஒருத்தர் இறந்த உடனே கடமை என்ன விசாரிக்க வேண்டும், யார் யாருக்கெல்லாம் கடன் கொடுத்திருக்கிறார், கடன் வாங்கியிருக்கிறாரு, இதெல்லாம் வந்து நம்ம நிவர்த்தி செஞ்சிட வேண்டும். ஆனா நடைமுறையில நம்ம கடனை பத்தி ரொம்ப ஒரு அலட்சியமான ஒரு போக்கு நமக்கு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அத்தஹியாத்துல நான்கு விஷயங்களை விட்டு பாதுகாப்பு தேடுகிற ஒரு துவாவை கற்றுத் தந்தார்கள். அதுல ஒரு வாசகம் என்ன வரும், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மக்ரமி, கடனை விட்டு நான் என்ன செய்யறேன், எல்லாம் உன்ட்ட பாதுகாப்பு தேடுறேன். கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும். எல்லாருமே நம்ம எதுக்கு ஆசைப்படணும்னா, எவ்வளவு சிரமம் வந்தாலும் சரி, கடன் வாங்கினீன்னு வைங்களேன், கடன் வாங்குறதுல தொண்ணூத்தி அஞ்சு சதவிகிதம் பேரு தேவையில்லாம தான் வாங்குறாங்க. கடன் கிடைக்குதேன்னு வாங்குறாங்க. அந்த கடன் வாங்காம ஒரு நாளைக்கு பல்ல கடிச்சா அன்னைக்கு வாழ்க்கை ஓடி போயிடும், செத்துலாம் போயிட மாட்டோம். ஒரு மருத்துவத்துக்கோ ஒரு எமர்ஜென்சிக்கோ கடன் வாங்குறவர்கள் நீங்க எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் ஒரு அஞ்சு சதவீதம் இருக்க மாட்டாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டோம், மருத்துவம் கடன் இல்லாட்டி ஆள் மண்டையை போட்டுருவான் என்கிற மாதிரியான நிலையில ஒரு சின்ன அளவுக்கு இருப்பார்கள்.
அவர்கள் வேண்டுமானால் கடன் வாங்குறதுக்கு ஒரு நியாயம் இருக்கிறது. மீதி உள்ள எல்லாருமே எப்படி இருக்கிறோம் கேட்டா கடனை கிடைச்சால் வாங்க தயாரா இருக்கிறோம். இப்ப TV வாங்க வசதி இருந்தா வாங்குவோம், இல்லாட்டி வாங்க மாட்டோம். ஏதாவது ஒரு கம்பெனியில அறிவு போட்டான்னு வைங்க, நாங்க கடனுக்கு TV தருவோம், மாசம் மாசம் ஐநூறு ரூபாய் கொடுங்கன்னா ஒன்ன போய் நிற்போம். இது சாத்தியப்படுமா? சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறோமே, மாசம் ஐநூறு ரூபாய் எப்படி நம்ம கொடுக்க முடியுமா? இது அது நம்ம யோசிக்கிறது இல்ல. கடனுக்கு வந்து பிரிச்சு தர்றேன்னு பிரிச்சு வைக்க வீட்டுல இடம் இருக்காது. இவன் என்ன செய்வான், கடனுக்கு தர்றேன்னு சொல்லி பார்க்கட்டுமே, உடனே எனக்கு ஒண்ணு தாங்கம்மா. அப்ப கடனுக்கு கிடைக்கிறதுன்னு சொன்னா இதை சும்மா மாதிரி நினைத்து கொண்டு தேவையில்லாம இந்த கடன் என்ற உடனே நம்மள வந்து மூளை வந்து மழுங்கி போயிடுது. கடன்கிற நம்ம திருப்பில கொடுக்கணும், கொடுக்க இயலுமா? இது நமக்கு வாழ்க்கை செலவை குறைச்சில கொடுக்கணும். மாசம் மாசம் அதுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்தா என்ன ஆகும், அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்தா என்ன ஆகும்? அல்லா தந்தா வாங்கிட்டு போறோம், தரலன்னா சும்மா இருந்துட்டு போறோம்னா ஒரு சகிப்பு தன்மை கிடைச்சு போயிடும். நம்ம அதுலயே நம்ம வாழ்க்கையை ஓட்டி கொள்வோம். பெரும்பாலும் கடன் வாங்குறது எதுக்குன்னு கேட்டா கிடைக்குதுங்கிறது தான், தேவைக்கெல்லாம் கிடையாது. கொஞ்சம் சிரமப்பட்டு விட்டால் என்ன செய்யலாம், சமாளிச்சு கொள்ளலாம். அப்ப நம்ம எப்படி எதிர்பார்க்கணும், மௌத்துக்கு பிறகு நம்முடைய அமலை அடுத்தவனுக்கு கொடுத்துடக்கூடாது. நீங்க காசை கடன் வாங்குறது மூலமா என்ன நடக்க போகுது ரிசல்ட், நம்ம அமல்கள் அடுத்தவனுக்கு போக, அமலை கம்மியா செய்யறோம். அந்த சகாபாக்களுக்கு மாதிரி நம்ம அதிகப்படியான அமல்கள்லாம் செய்யல, காலம் அந்த மாதிரி இருக்குது, டைம் கிடைக்க மாட்டேங்குது. அப்ப குறைந்த அமல் செய்யக்கூடிய இந்த காலத்துல செஞ்சாமலையும் செஞ்சு விட்டு எவனுக்காக அதை கொடுத்துட்டு போறதுக்கு கடன் வாங்கணுமா? அப்ப கடன் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கடன் வாங்காம இருக்கிறது ஒரு சபதம் எடுக்கணும். யாரெல்லாம் கடன் இல்லாத வாழ்க்கையை கொடுத்துரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யுகுபர் லி ஷஹீது குல்லு தம்பின் இல்ல தைன். ஷஹீத் இருக்கிறாரு, ஷஹீதுனா யாரு? அல்லாஹ்வுக்காக உயிரை தியாகம் செய்கிறவர். இவருக்கு எல்லா பாவத்தையும் எல்லாம் மன்னிச்சிருவானா, கடனை தவிர. கடன் மன்னிக்க மாட்டான். அந்த கடன்கிறது வந்து இவரா விரும்பி வாங்கினதுதானே, ஒரு ஆள்கிட்ட ஏமாத்தி வாங்கினது கிடையாது. அவனே விருப்பத்தோட கொடுக்கறான், இவனு விருப்பத்தோட தான் வாங்குறான். அந்த நிலையில மரணித்து விட்டாரையானால் அதுக்கு அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அப்ப கடன்கிறது ஒரு குற்றம் வருது. அப்ப கடனை தவிர மற்ற எல்லா பாவமும் மன்னிக்கப்படுதுங்கிற வாசகத்துல என்ன விளங்குது? மன்னிப்பு எதுக்கு? தப்புக்கு தானே மன்னிப்பு. அப்ப கடன்கிறது ஒரு பாவம்னு வழங்கணும். ரொம்ப தேவைக்கு ஒரு தலை போற நிலையில இருக்கிறவனுக்கு ஒரு நிர்பந்தத்துல எல்லாமே ஓகே, யாசனம் வாங்கலாம், ஹராமான விஷயங்கள் நாய் கூட சாப்பிடலாம், சாப்பிட்டு செத்து போயிருவான்னு சொன்னா செத்தாட்ட கூட சாப்பிட்டு ஒரு சில காப்பாத்திக்கலாம். அது நெருக்கடிக்கு ஆளானவனுக்கு ஹராம்கள் எல்லாம் கலா ஹலாலாகும். பொதுவா கடன்கிறது ஒரு நல்லதா? கடன் வாங்குறது அது ஒரு அது ஒரு தொழிலா, அது ஒரு ஹாப்பியா, அது ஒரு பழக்கமா, அது ஒரு பொழுதுபோக்கா? அப்படி இருக்கிறாங்க பெரும்பாலான மக்கள். என்ன செய்யறாங்க, எதுக்கு எடுத்தாலும் கடன். உடனே கடன் ஒரு ஆயிரம் இருக்குமா, ஐநூறு ரூபாய் இருக்குமா, ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குமா? எப்படி நம்ம எப்படி செய்யணும் கடன் வாங்கும் போது? இது வாங்குறோம் தேவைதானா? இந்த கடனை வாங்காமல் கொஞ்சம் பல்ல கடிச்சால் ஓட்டிட முடியுமான்னு இருந்தால் சுமையா இருக்க நிம்மதி.
கடனால தானே தற்கொலை செய்யறான் முக்காவாசி பேரு. தற்கொலையில முக்காவாசிக்கு காரணம் என்ன? கடனை வாங்கி போடுவான், கொடுக்க இயலாது. நாலு கடன்காரன் ரோட்ல விட்டு திட்டின உடனே மானம் போச்சுன்னு தற்கொலை பண்ணிட்டு போயிடறான். அப்ப எதுக்கு நீ வாங்குற, உனக்கு தேவையில்லாம? அப்ப நம்ம சிரமப்பட்டு சகித்து கொண்டு பழக வேண்டும். இல்லைன்னா யாசகமா கேட்டு போயிருங்க, அது பிரச்சனை இல்லை, பஞ்சாயத்தே இல்லை. கொஞ்சம் கேவலம் தான் உலகத்துல வரும். அமலை பறிச்சு கொடுக்க வேண்டிய ஒரு மறுமையில இழப்பு நஷ்டம் ஏற்பட்டு போயிடாது. அதனால எந்த ஒரு காரணத்தினாலையும் கடனை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருவோம். கடன்ல இருந்து பாதுகாப்பு தருங்க. விளங்கி அத்தகையாத்துல உட்கார்ந்துகிட்டு அல்லாஹ் கடன் இல்லாத வாழ்க்கை எனக்கு தா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மக்ரமி வல் மாசமி, பாவத்திலிருந்து என்னை பாதுகாப்பு தேடுறேங்கிற மாதிரி கடனில் இருந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம். அதே நேரத்தில் வந்து என்ன செய்யணும்னா, நம்ம இதுல பேசிக்கிட்டு இருக்கிறோம், ஒரு ஆள் மௌத்தாயிட்டாருன்னு சொன்னா அவருடைய கடனை வாரிசுகள் கொடுக்க முயற்சி பண்ணுங்கள். அவர் சொத்தை விட்டுட்டு போயிருந்தார்.